புகை பிடிக்கும்போது, மது அருந்தும்போது அவங்களால நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கும். நரம்பு மண்டலம் வந்து அதோட வலிமை முற்றிலும் நீங்கள் ஒரு ஒரு நிக்கோட்டின் கலந்த புகை பிடிக்கிறது, மது அருந்துறது, இதில் இருக்கிற கெமிக்கல் இது என்ன பண்ணணும்னு நரம்பு மண்டலத்தை முதல்ல ஆட்டம் காண வைக்கும், கடுமையாக தாக்கும். நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்தை வந்து அப்படியே நிலைகுலைய செஞ்சிடும். அவ்வளோ பாதிப்பு ஏற்படும். திரும்ப அந்த நரம்பு வந்து பழைய நிலைமையை அடையிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். நீங்கள் ஒரு 2-3 சிகரெட் பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சிகரெட்டுனால ஏற்பட்ட பாதிப்பில் அந்த நரம்பு மண்டலமே கடுமையாக பாதிக்கப்படும். திரும்ப அந்த நரம்பு மண்டலம் ஆரோக்கியமான நிலையை அடைவதற்கு ஒரு வாரம் ஆகும். அந்த ஒரு வாரமும் அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இருக்காது, ஒரு தன்னம்பிக்கை இருக்காது, தன் மீது ஒரு உற்சாகம் இருக்காது, ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஒரு எந்த எந்த வேலையும் அவங்களால சிறப்பாக செய்யவே முடியாது. அதனால் வந்து புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறது இதெல்லாம் வந்து இல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. மது அருந்தினாலும் அதனால் அந்த கெமிக்கல் இருக்குல்ல, அப்போ இது வந்து இந்த உலகத்தில் அதுதான் கிடைக்கிது. அப்போ நம்மளே வந்து ஹோம்மேடு வீட்டிலே தயாரிக்கணும் மதுபானங்களை. என்ன மதுபானம்னா இந்த திராட்சை ஒயின், இந்த மாதிரி கெமிக்கல் கலக்காத இந்த வீட்டிலே மென்மையான போதையை தரக்கூடிய மதுபானங்களை நம்ம வீட்டிலே தயாரிக்கணும். தயாரித்து அதை வந்து ஒரு 20 நாளைக்கு ஒரு வாட்டி குடிக்கிறது தப்பு இல்லை. அதுவே நீங்கள் வந்து கெமிக்கல் சாராயம்லாம் குடிச்சிங்கன்னா அது 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி. அதுபோல் சிகரெட் பிடிக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நிக்கோட்டின் கலந்த சிகரெட் பிடிக்கணும்னா அதெல்லாம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வச்சுக்கிட்டா தான் உங்கள் உடம்பு தாங்கும். அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, ஒரு நாள் பிடிச்சாலே ஒரு வாரத்துக்கு அதோட பாதிப்பு, மீண்டும் பழைய நிலையை அந்த நரம்புகள் அடைவதற்கு ஒரு வாரம் ஆகும். அப்போ டெய்லி சிகரெட் பிடிக்கிறாங்களா, அவங்க நரம்பு மண்டலம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேற ஒரு தளத்தில், அதாவது ஒரு தனித்து நிற்க முடியாத ஒரு மோசமான அந்த நரம்புகள் வந்து கதறும், வலி தாங்க முடியாமல் கதறும், என்னால் ஸ்டெடியாக நிற்க முடியல, என்னால் தாங்க முடியல, ஐயோ அம்மான்னு கதறும். டெய்லி சிகரெட் பிடிக்கிறவங்களோட நிலமை அவ்வளோ மோசமாக இருக்குது. அதனால் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப மோசமானது. அதனால் ஏற்படுற பாதிப்புங்கிறது பார்த்திங்கன்னா, ஒரு தடவை சிகரெட் பிடிச்சாலே ஒரு வாரத்துக்கு இருக்கும். ஒரு நாள் மதுபானம் அருந்திங்கன்னா அதோட போதை ஒரு நாள்லேயே தெரியாது, அதோட பாதிப்பு ஒரு வாரத்துக்கு இருக்கும். அப்போ ஒரு வாரத்துக்கு நீங்கள் குடிகாரன் தான். ஒரு நாள் குடித்தாலும் சரி, அதன் பிறகு ஒரு வாரம் குடிக்கலைனாலும் நீங்கள் ஒரு வாரத்துக்கு குடிகாரன் தான். ஒரு குடிகாரனுக்கான தன்மை உங்ககிட்ட இருக்கும். அதனால் மதுபானம் வந்து கெமிக்கல் இல்லாத மதுபானங்களாக நம்ம வீட்டிலே தயாரித்து திராட்சை ஒயின் அந்த மாதிரி மென்மையான போதை தருகிற மதுபானம் உடலுக்கு தீங்கு தராது.